எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதில் மசாலா வச்சு நம்ம ஸ்டெப்பிங் பண்ணியும் பண்ணலாம். அது வந்து அக்னி சமையலில் போட்டிருக்கேன் பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறாங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கேங்க. எட்டு கத்திரிக்காய் இருந்துச்சு. நல்லா பிஞ்சு காய், உள்ளுக்குள்ளே வந்து விதையே வைக்கல, அந்த அளவுக்கு பிஞ்சு காயாக வாங்கியிருந்தேன். கத்திரிக்காவை கடையில் பார்த்தாலே நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கணும்னு தோணிடுங்க. டேஸ்டியாக இருக்கும். மட்டன் சிக்கன் குழம்பு கூட தோற்று போகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து. நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி வைக்க சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். காம்பில் வந்து லைட்டாக கட் பண்ணால் போதும், ஃபுல்லாக கட் பண்ண வேண்டாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. உள்ளுக்குள்ளே வந்து நம்ம அரைக்கிற மசாலா வந்து உள்ளுக்கு ஸ்டெப்பிங் பண்ணியும் பண்ணலாம். வெங்காயம் தக்காளிலாம் அரைக்கும்போது அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியும் பண்ணி போட்டிருக்கேன் அக்னி சமையலில் பாருங்கள். ஒரு கடாயில் நல்லெண்ணெய்ங்க, ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலே துவங்கணுங்க. நல்லா வதக்கினா தான் கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சோம்னா நல்லா வெந்துடும் கத்திரிக்காய் வந்து. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைங்க. கூடலாம் கிண்டி கிண்டி கொடுக்கணுங்க. நல்லா வதங்கிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போவுமே முக்கால் தொண்ணூறு பர்சன்ட் வெந்துருச்சு. நம்ம குழம்புல போடும்போது நல்லா சாஃப்டாக வெந்துருங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெயில் இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு முழு பூண்டை உரித்து போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பெரிய வெங்காயம் போடும்போது ரொம்ப இனிப்பாக இருக்குங்க குழம்பு வந்து. அதனால் கொஞ்சம் சின்ன வெங்காயமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதங்கிருச்சு. மசாலா குழம்பு மசாலாங்க, குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கேன், வீட்டில் அரைச்சது. இது எல்லாமே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். சோம்பு மட்டும் இதில் ஆட் பண்ணணுன்னா நான் அரைக்கும் போது ஆட் பண்ணிக்கிடுவேன். நான் குழம்பு மிளகாத்தூளில் சோம்பு ஆட் பண்ண மாட்டேன். ஏன்னா புளிக்குழம்பு காரக்குழம்பு எல்லாத்துக்குமே நம்ம எடுப்போம், சாம்பாருக்கு எல்லாத்துக்கும். மஞ்சள் பொடி ஆட் பண்ணியாச்சு. தேங்காய் ஒரு சின்ன துண்டு தேங்காவை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. துருவி ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம். தேங்காய் வந்து லேசாக சூடு பட்டால் போதும். நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. கடாயில் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு நம்ம மசாலாவில் ஊற்றி அரைச்சிக்கிடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி விட்டு திக்காக அரைச்சி எடுத்துக்கிடுங்க. இந்த மசாலாவை நீங்கள் கத்திரிக்காய் உள்ளுக ஸ்டெப்பிங் பண்ணி ஃப்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய், கால் டீஸ்பூன் வெந்தயம். ஏன்னா குழம்பு மிளகாத்தூளில் வெந்தயம் போட்டிருக்கோம், அதனால் கால் டீஸ்பூன் போட்டால் போதும். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை தழைங்க எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம எண்ணெயில் போட்டே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிடணும். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ புளி கரைசல் ஊற்றிடலாம். புளி வந்து கொஞ்சோண்டு தான் கரைக்கணுங்க, நான் அவ்வளோத்தையும் ஊற்ற போகிறதில்ல. கொஞ்சோண்டு ஊற்றிட்டு எடுத்துகிட்டு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து புளி நிறைய எடுக்கக்கூடாது. காரக்குழம்புக்கு வந்து கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு வந்து புளி குழம்புக்கு வந்து ரொம்ப ஆட் பண்ணலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டுலாம் சேர்த்ததுனால கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு போதுமான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க கத்திரிக்காய். ஒரு மூணு நிமிஷம் நம்ம கொதிக்கிற குழம்புல போட்டாவே போதும், நல்லா வெந்துடும் சாஃப்டாட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கிட்டோம். நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்களும் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா இறக்கி வச்சு அடுப்பு விட்டு ஒரு கடாயில் சேவ் பண்ணிடலாம். அருமையாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மெத்தடில் பண்ணி பாருங்கங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கு, சப்பாத்திக்கு, பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா சோறில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. மட்டன் சிக்கன் தோற்று போகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். சூப்பராகிட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சாச்சுங்க. டிஃப்ரெண்டான முறையில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.